ரைட், கவனிங்க. எங்களோட மாற்றீடு quizzes 22வது வீடியோக்குள்ள வந்துக்கிறோம். இதில் 3 ஸ்டெப் மாற்றீட்டை தான் நாங்கள் மெயினாக பார்க்க போகிறோம். இந்த மாற்றீடுகளை நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பில் செய்யலாது, சில நேரம் 2 ஸ்டெப்பில் செய்யலாம், சில நேரம் 3 ஸ்டெப்பை விட அதிகமான படியில் 4 5 அப்படின்ட்டு நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். சரியா? இதில் நான் சொல்ல வந்தது இதை 3 ஸ்டெப்பில் எப்படி செய்கிறதுன்ற ஒரு ஐடியாவை எடுக்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். சரியா? சில நேரம் இந்த மாற்றீடுகளை 4 ஸ்டெப்பில் கூட செய்யலாம். சரி, அந்த முதலாவது மாற்றீடை 4 ஸ்டெப்பில் கூட செய்யலாம். அது எப்படின்னு பார்ப்போம். நான் வந்து 3 ஸ்டெப்பில் உள்ளதை உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். கவனிங்க. இப்போ இந்த எனிலீனில் இருந்து கார்பாக்சிலிக் அமிலம், அதாவது பென்சோயிக் அமிலத்தை தொகுக்கணும். நல்லா அவதானிங்க. இந்த பென்சோயிக் அமிலம் 2 வகையான சேர்வையிலேருந்து உருவாகலாம். நான் இந்த இடத்துல எழுதுறேன், எடப்போதமைக்கும். இந்த இடத்துல எனிலீன், இந்த இடத்துல ஒரு கூச்சு வருது. சரியா? இதுதான் எங்களோட மாற்றீடு. இப்போ இந்த கூச்சை 2 வகையான இடைநிலை விளைபொருளில் இருந்து தொகுக்கலாம். ஒரு தொலியின் அல்லது ஒரு சயனோபென்சீன். ஒரு தொலியின் அல்லது சயனோபென்சீன்ல இருந்து இந்த கூச்சை தொகுக்கலாம். இந்த தொலியினை வன்னொட்சியேற்றம் செய்கிறதன் மூலமாக இந்த கூச்சு வரப்போகுது. இந்த சயனோபென்சீனை H3O+ போடுறதன் மூலமாகவும் கூச்சு வரப்போகுது. இந்த மாதிரி 2 ஐடியாவை எடுக்கலாம். நான் இந்த இடத்துல சயனோபென்சீன்ல இருந்து உருவாகிற மாதிரி நான் இந்த இடத்துல காட்டிக்கொள்கிறேன். சரியா? ரைட். இந்த சயனோபென்சீனுக்கு நீங்கள் H3O+ use பண்ணுற டைமில் இந்த CN கூச்சாக மாறும். ஓகேயா? ரைட். இப்போ இந்த சயனோபென்சீனை எப்படி உருவாக்கலாம்னா ஐடியாவை எடுங்க. ஒரு பென்சீன் டயோசோனியம் உப்பு இருக்குது. பென்சீன் டயோசோனியம் உப்புக்கு CuCN use பண்ணுற டைமில் இந்த N2+ Cl- ஈக்கிற இடத்துல ஒரு CN தொகுதி பிரதியிடப்படும். சரியா? இப்போ எனிலீன்ல இருந்து பென்சீன் டயோசோனியம் உப்பை தொகுக்கிறது பெரிய வேலை இல்லை. அதுக்கு நீங்கள் NaNO2 HCl, NaNO2 HCl cipher தொடக்கம் 5 பாகை C போட்டிங்களாக்கும் பென்சீன் டயோசோனியம் உப்பு வரும். சரியா? இது வந்து உங்களோட முதலாவது ஐடியா. இல்லாட்டி இன்னொரு மெத்தடில் செய்யலாம். அது 3 ஸ்டெப்பை விட கூடுது. சரியா? அது எப்படின்னு பார்ப்போம். பிரச்சனை இல்லை, 3 ஸ்டெப்பை விட கூடுனா நாங்கள் அந்த ஐடியாவை எடுத்துகிட்டு போவோம். ஐடியா தான் எங்களுக்கு தேவை. ரைட். இந்த இடத்துல ஒரு CH3 தொகுதியை உருவாக்கி எப்படி எடுக்கிறது, அதாவது பென்சீனில் ஒரு CH3 தொகுதி தொலியின்ல இருந்து கூச்சு உருவாக்கி எடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். கவனிங்க. இந்த கூச் வந்து முதலாவது தொலியின்ல இருந்து உருவாக்கிக்கலாம். இந்த தொலியின் பென்சீன்ல இருந்து உருவாக்கிக்கலாம். சரியா? இப்போ நீங்கள் இதை பென்சீனாக மாற்றணும், இந்த எனிலீனை பென்சீனாக மாற்றணும். எனிலீனை எப்படி பென்சீனாக மாற்றுறது? முதலாவது இந்த எனிலீனை பென்சீன் டயோசோனியம் உப்பாக மாற்றுங்க. இதுக்கு பிறகு இதை பென்சீனாக மாற்றுங்க. பாருங்கள், இந்த இடத்துல 4 ஸ்டெப் வருது. நான் வந்து 3 ஸ்டெப்புக்கு தான் இந்த வீடியோ போட்டது. இருந்தாலும் உங்களுக்கு லைட்டாக இந்த ஐடியாவை சொல்லிட்டு போகிறேன். சரியா? இப்போ இதுக்கு நீங்கள் NaNO2 HCl, NaNO2 HCl cipher தொடக்கம் 5 பாகை வரும். சரியா? இந்த N2+ Cl- பென்சீனாக மாற்றுறதுக்கு H3PO2 நாங்கள் யூஸ் பண்ணுவோம். H3PO2 இதில் CH3 கூட்டத்தை ஏற்ற நாங்கள் CH3Cl நீரற்ற AlCl3 use பண்ணுவோம். இதுக்கு நாங்கள் 1 ஒட்சியேற்றம் செய்வோம். 1 ஒட்சியேற்றம் செய்கிற டைமில் கூச்சு வரும். சரியா? இது வந்து இன்னொரு மெத்தட். இது முதலாவது மெத்தட். சரியா? இப்படி எங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். ஆனால் இது 3 ஸ்டெப், இது 4 ஸ்டெப். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வந்தது 3 ஸ்டெப். பரவாயில்ல, ஐடியாவை எடுத்துகிட்டு போவோம். சரியா? ரைட். இப்போ நாங்கள் ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இங்கே ஒரு 2 கார்பனியுடைய ஒரு அல்டிஹைட் இருக்குது. இங்கே 2 கார்பனியுடைய ஒரு அட்கைல் புரோமைட் இருக்குது. சரியா? அதாவது 2 புரோமின் பிரதியிடப்பட்டி. 2 புரோமின் பிரதியிடப்படணுமாக இருந்தால் இடைநிலை விளைபொருள் இவ்வாறான ஒரு இடைநிலை விளைபொருளாக இருந்திருக்கணும். இந்த இடைநிலை விளைபொருளுக்கு Br2 CCl4 use பண்ணுற டைமில், Br2 CCl4 use பண்ணுற டைமில் இந்த இடத்துல 2 புரோமின் பிரதியிடப்படும். அதுதான் இந்த விளைவு. சரியா? ரைட். இப்போ இந்த அல்டிஹைட்டை இவ்வாறு மாற்றணும். அல்டிஹைட்டை டிரெக்டாக இவ்வாறு மாற்ற இயலாது. ஸோ ஒரு இடைநிலை விளைபொருளாக மாற்றி இப்படி மாற்றி கொள்வோம். சரியா? ரைட். இப்போ எங்களுக்கு தெரியும் ஒரு முதல் அல்கோஹால் எடுத்துக்கோங்க, CH3 CH2OH. இந்த முதல் அல்கோஹாலில் நீரகற்றலுக்காக செறிந்த H2SO4 வெப்பத்தை நான் யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நீரகற்றப்பட்டு ஒரு அல்கீன் உருவாகும். ஒரு அல்கீன் உருவாகும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த அல்டிஹைட்டை முதல் அல்கோஹோலாக மாற்றணும். இந்த அல்டிஹைட்டை முதல் அல்கோஹோலாக மாற்றணும். அதுக்கு டிரெக்டாக நீங்கள் NaBH4 methanol போட்டுக்கொள்வீங்க. NaBH4 methanol. சரியா? நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மாற்றீடு ப்ராக்டிஸ் செய்கிற ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு ஐடியா வரும், ஒரு அல்டிஹைட்டை எப்படி முதல் அல்கோஹோலாக மாற்றுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். சரியா? தொடர்ச்சியாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எழுதி ஒரு ஐடியா எடுத்துகிட்டு வந்தீங்களாக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஐடியா படும், ஒரு முதல் அல்கோஹோலை அல்டிஹைட்டில் இருந்து எப்படி உருவாக்குறது. சரியா? நாங்கள் இதை யூஸ் பண்ணலாம், அல்லது LiAlH4 ether H plus H2O use பண்ணலாம். சரியா? இதுதான் எங்களோட மாற்றீடு ஐடியா. நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது அது உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். சரியா? இப்படி செய்யலாம். சரியா? இதுக்கு மேலே 4 ஸ்டெப் 5 ஸ்டெப்பில் செய்யலாம். அதுக்கு நான் போவே இல்லை. நீங்கள் இதில் செய்யுங்க, 3 ஸ்டெப்பில் போதும். ரைட். இப்போ மூணாவது கேள்வியை பாருங்க. இங்கே ஒரு COCl தொகுதி நிற்கிது. அது பென்சீன்லேருந்து COCl தொகுதி உருவாகிக்குது. ஸோ இந்த COCl தொகுதி இவ்வாறான ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தை PCl3 அல்லது PCl5 use பண்ணுற டைமில் இந்த OH தொகுதி Cl ஆக மாறும். சரியா? ரைட். இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை உருவாக்குறது இந்த ஸ்டெப்பில் நீங்கள் போகும். சரியா? இந்த பென்சீன் இங்கே இருக்குது, இதில் இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை உருவாக்குறது 2 ஸ்டெப். ஸோ முதலாவது இதுக்கு ஒரு CH3 தொகுதி ஏற்றிக்கோங்க. இந்த CH3 தொகுதியை கூச்சாக மாற்றிக்கோங்க.
சரியா? இதுக்கு CH3Cl நீரற்ற AlCl3, நான் AlCl3ன்னு போட்டுக்கொள்கிறேன், நீரற்றதும் வரும். சரியா? இதை வந்து 1 நோட் ஏற்றம் H plus KMnO4 use பண்ணுறேன். நீங்கள் தேவைண்டா 1 நோட் ஏற்றும் கருவியான H plus K2Cr2O7 use பண்ணாலும் பிரச்சனை இல்லை. சரியா? இதாங்கட மூணாவது கேள்வி. விளங்குதா? ஒரு கேள்விட ஐடியாவில் இருந்து இன்னொரு கேள்விட ஐடியாவை எடுக்கணும். இப்படி தான் உங்களோட மாற்றீடு வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குதோ, அதாவது எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை உங்களோட அப்ளை பண்ணுறது தான். ஸோ நீங்கள் இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக்கோங்க. இப்போ நாலாவது கேள்வியை பாருங்க. நாலாவது கேள்வியை பாருங்க. பாருங்க, இது ஒரு கூச், 3 கார்பனையுடைய ஒரு கூச். இதை பாருங்க, 3 கார்பனையுடைய ஒரு வளியற்கோஹோல். ஸோ இந்த வளியற்கோஹோலுக்கு தானே, இந்த வளியற்கோஹோல் இவ்வாறான ஒரு இடைநிலை விளைபொருளை இருந்து உருவாகிக்கலாம். CH3 CH double bond CH2ன்னு சொல்கிற ஒரு அல்கீனில் இருந்து இந்த அல்கீனுக்கு நீரேற்ற சந்தர்ப்பத்தில் ஐதான H2SO4 நீரேற்ற சந்தர்ப்பத்தில் மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜனும் இந்த இடத்துல ஒரு OH தொகுதியும் இணையும் இந்த பொண்ட் உடைகிறதன் மூலமாக. ஸோ அதை தாங்க ஒரு வளியற்கோஹோல் வந்து இது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ இந்த கூச்சுக்கு டபுள் பொண்டாக மாற்றணும், அதாவது இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை டபுள் பொண்டையோட ஒரு சேர்வையாக மாற்றணும். ஸோ இது பெரிய வேலை இல்லை. முதலாவது இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை தாழ்த்திக்கோங்க. CH3 CH2 CH2OH மாற்றுங்க. அப்புறம் இதில் நீரகற்றம் செய்துக்கோங்க. நீரகற்றம் செய்கிறதுக்காக செறிந்த H2SO4 வெப்பம் யூஸ் பண்ணலாம், அல்லது நீரற்ற Al2O3 வெப்பம் யூஸ் பண்ணலாம். அதில் இஷ்யூ இல்லை. சரியா? இந்த டைமில் இங்கே ஒரு OH வரும், இங்கே ஒரு ஹைட்ரஜனும் இணைந்து வெளியேற போகுது, இங்கே டபுள் பொண்ட் ஃபார்ம் ஆக போகுது. இதை தாழ்த்துறதுக்காக நாங்கள் LiAlH4 ether, LiAlH4 ether H plus H2O use பண்ணுவோம். H plus H2O use பண்ணுவோம். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு நாங்கள் ZnHg செறிந்த HCl use பண்ணுறதில்ல, LiAlH4 ether H plus H2O தான் யூஸ் பண்ணுவோம். ZnHg செறிந்த HCl use பண்ணுறது, ZnHg செறிந்த HCl use பண்ணுறது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். முதலாவது இடம் அல்டிஹைட், முதலாவது இடம் அல்டிஹைட், ரெண்டாவது இடம் கீட்டோன். இது ரெண்டு தவிர நாங்கள் வேறு எங்கேயுமே இந்த ZnHg செறிந்த HCl use பண்ண மாட்டோம். இதில் நீங்கள் தெளிவாயிருங்க. ஆனால் இந்த LiAlH4, சரியா? நான் உதாரணத்துக்கு LiAlH4 போடுறேன், நீங்கள் ஈதர் H plus H2O போட்டு தான் எழுதணும். சரியா? இந்த LiAlH4 பல இடங்களில் யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு இடம் அல்டிஹைட், அல்டிஹைட், இன்னொரு இடம் கீட்டோன், இன்னொரு இடம் கார்பாக்சிலிக் அமிலம்.
சரியா? இப்படி நாங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த தியரியில் நீங்கள் தெளிவாயிருங்க. நாங்கள் முன்னுக்கு தெளிவாக படிச்சுக்கிறோம், அது சார்பான வீடியோக்கெல்லாம் செஞ்சுக்கிறோம். அதை நீங்கள் பார்த்து ஒரு ஐடியாவை எடுத்துக்கோங்க. சரியா? ரைட், குழம்பக்கூடாது. இந்த கார்பாக்சிலிக் அமிலம் முதல் அல்கோஹோலாக மாற்றுறதுக்கு நாங்கள் LiAlH4 ether H plus H2O தான் யூஸ் பண்ணுவோம். சரியா? அதில் ZnHg செறிந்த HCl use பண்ணுறதில்ல. அதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. சரியா? இப்போ நாங்கள் அஞ்சாவது கேள்விக்குள்ள வரோம். அஞ்சாவது கேள்வி ஒரு நைட்ரோபென்சீன். இந்த நைட்ரோபென்சீனில் ஃபீனோலுக்கு மெட்டாதானத்தில் புரோமின் எரி. ஸோ இதில் நீங்கள் யோசிங்க, ஒரு ஃபீனோல்னு சொல்கிறது அதிக மோத்தோப்புற வழிகாட்டி. ஸோ ஃபீனோலுக்கு நாங்கள் புரோமின் ஏற்றுனா உங்களுக்கு தெரியும் இது ஒரு ஃபீனோல். இந்த ஃபீனோலுக்கு புரோமின் ஏற்றுனா முப்ரோமோ பிரதியீடு நடக்கும். அதுக்காக வேண்டி நாங்கள் ஃபீனோலில் புரோமின் ஏற்ற மாட்டோம். இந்த இடத்துல முப்ரோமோ பிரதியீடு இல்லை. ஸோ இது சார்பா இது மெட்டாதானத்தில் இணைஞ்சிக்குது. ஸோ இது சார்பா இது மெட்டாதானத்தில் இணைஞ்சிக்குது. ஸோ NO2 சார்பாக தான் புரோமின் ஏறிக்கணும். இந்த இடத்துல NO2, இங்கே புரோமின். ஏண்டா NO2ன்னு சொல்கிறது ஒரு மெட்டா வழிகாட்டி. ஸோ இப்படி வரும். இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா இந்த NO2வை NH2வாக மாற்றி கொள்ள போகிறீங்க. NO2வை NH2வாக மாற்றுவோம். ஸோ இது NH2, இது Br. இப்போ எனிலீனை ஃபீனோலாக மாற்றுறது பெரிய வேலை இல்லை, டிரெக்டாக செஞ்சு போவீங்க. டிரெக்டாக அதுக்கு ஒரு சோதனை பொருளை போட்டால் ஓகே. இப்போ இந்த NO2வில் Br2 Br ஏற்றிக்கிறீங்க. ஸோ Br2 நீரற்ற FeBr3 use பண்ணுவீங்க. புரோமின் மெட்டாதானத்தில் ஏறும். இந்த NO2வை NH2வாக மாற்றுறதுக்காக SN செறிந்த HCl, SN செறிந்த HCl NaOH use பண்ணி போவீங்க. இதுக்கு பிறகு இந்த NH2 தொகுதியை OH மாற்றுறதுக்கு HNO2 use பண்ணால் ஓகே. சரியா? இல்லாட்டி நீங்கள் NaNO2 HCl use பண்ணாலும் ஓகே, இல்லாட்டி NaNO2 ஐதான HCl use பண்ணாலும் ஓகே. சரியா? ஒவ்வொரு பேப்பரில் ஒவ்வொரு மாதிரி தருவாங்க, நீங்கள் எப்படியும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஆனால் நீங்கள் இந்த இடத்துல NaNO2 HCl use பண்ணுறது பொருத்தம். சரியா? இதையும் யூஸ் பண்ணலாம். ரைட், இதுதான் உங்களோட 3 ஸ்டெப் மாற்றிட்டு ப்ராக்டிஸ். இதில் உள்ள மேக்ஸிமம் ஐடியாஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.